மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க நம்ம பார்க்க முடியும். குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டும் மழை அதிகமாக இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட சில இடங்கள் எங்கெல்லாம் நமக்கு பாதிக்கப்படும், எங்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கு, இந்த புயல் என்னதாங்க ஆச்சு, தமிழ்நாட்டிற்கு வருமா இல்லை ஆந்திராவுக்கு போகுமான்னு இன்னும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே இது எங்க கரையை கடக்குங்கிறத நம்ம தெளிவுபடுத்தியாச்சு. ஆனாலும் நிறைய பேர் வந்து எப்படியாச்சும் சென்னை பக்கம் திருப்பி விட்டுருங்க, எப்படியாவது திருவள்ளூர் பக்கம் திருப்பி விட்டுருங்கன்னு சொல்லி கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா அது ஏன் தான் தெரியல. அதனால சென்னை பக்கமோ இல்லை திருவள்ளூர் பக்கமோ நம்மளாம் திருப்பி விட முடியாதுங்க. இயற்கை பொறுத்த வரைக்கும் எந்த திசை காண்பிக்கிறதோ அங்கதான் நமக்கு மழை பொழிவு மற்றும் புயல் சின்னங்கள் இருக்கும். நம்ம முடிவு பண்றது கிடையாது. இந்த புயல் சென்னைக்கு வரணும், இந்த புயல் கடலூருக்கு போகணும், இந்த புயல் ஆந்திராவுக்கு தான் போகணும்னு சொல்லி நம்ம முடிவு பண்றது கிடையாது. அதனால நம்ம கிட்ட வந்து நிறைய பேர் இதை திருப்பி விடுங்கன்னு வேற கேட்டுட்டு இருக்கீங்க. ஆகவே நண்பர்களே, நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. எங்கெல்லாம் மழை வரப்போகுது, எங்கெல்லாம் புயல் தாக்க போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்க்கலாம். புதிய தாழ்வு பகுதியும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது, எந்த தேதியில எப்போ மறுபடியும் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படிங்கிற தகவலை முழுமையா நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலே போதும், எப்போ மழை வருங்கிற தேதி கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு வந்து வானிலை பொறுத்த வரைக்கும் வந்து கொண்டே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் இன்று தீவிர புயலாக மாறி ஆந்திராவை நோக்கி நகர தொடங்கிடும். அதனால இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள இந்த மோந்தா புயல் இன்று தீவிர புயலாக மாறி ஆந்திராவை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். இதன் காரணமாக நல்ல அதிக மழை பொழிவு தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எங்கு பார்த்தாலும் நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். வங்கக்கடல் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் இன்று தீவிர புயலாக மாறி ஆந்திராவை நோக்கி நகர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால ஆந்திராவில் கரையை கடந்து, அதாவது ஏற்கனவே நமக்கு 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில 120லேருந்து 130 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே கூட அதிகபட்சமாக அதிகரிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆனாலுமே கூட இது ஆந்திர பகுதிகளில் கரையை கடக்கும் போது அதோடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது குறைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கரையை கடக்கும் போது ஒரு தீவிர புயலாக கரையை கடக்காமல் ஒரு தாழ்வு மண்டலமாகவே ஆந்திராவில் கரையை கடக்கும். 80 முதல் 85 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றுடைய வேகத்தன்மை இருக்கும் என்று எதிர்பார்ப்புண்டு. அதாவது புயலுக்கு முந்தைய நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடந்து அதிக மழை பொழிவு கண்டிப்பாக ஆந்திர மாநிலத்துல நிச்சயமாக கொட்டி தீர்க்கும். அதீத கனமழை பொறுத்தவரை, அதாவது 40 சென்டிமீட்டர், 40 முதல் 50 சென்டிமீட்டர் வரைக்கும் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பெய்யுமா அப்படின்னா 30லேருந்து 40 எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தெற்கு ஆந்திராவில் உள்ள மசூலிப்பட்டினம், காக்கிநாடா, விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளில் 30 முதல் 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உறுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புள்ளது.
மழையினுடைய தீவிரமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதீத கனமழை பொறுத்தவரை தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும், மசூலிப்பட்டினம், காக்கிநாடா உள்ளிட்ட இடங்கள், விஜயவாடா உள்ளிட்ட இடங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தீவிரமாகும். நண்பர்களே, நீங்க எல்லாருமே கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மழை பொழிவு ஆந்திராவில் உறுதியா இருக்கும். ஏன்னா கடந்த தாழ்வு பகுதியும் தமிழகத்துல கரையை கடந்து நமக்கு தான் அதிகமா மழை வந்துச்சு. ஆந்திராவுக்கு பெரிதளவுல மழை இல்லாம இருந்தது. அதனால வடகிழக்கு பருவமழை தொடங்கி எங்களுக்கு மழை வரவில்லைன்னு வேற புலம்பிக்கிட்டே இருந்தாங்க ஆந்திர மக்கள். இந்த மழை அவங்க எதிர்பார்த்ததை விட அதிக மழை கொடுத்து வெள்ளப்பெருக்கே ஏற்பட போகுது. அதனால தொடர்ந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி காற்றினால பாதிப்புகள் இல்லை. மழையினால் மட்டுமே நமக்கு அதிகமான, அதாவது மழையினால மட்டுமே அதிகமான சேதங்கள் மற்றும் பாதிப்புகள் நம்ம எதிர்கொண்டிருக்கிறோம். கடந்த முறை தாழ்வு பகுதியிலும் அதே மாதிரி இந்த முறை வந்த மோந்தா புயல் காரணமாகவும் தமிழக கடலோர மாவட்டங்கள் நல்ல ஒரு அதிக மழை பொழிவை தொடர்ந்து சந்தித்தது. நிறைய ஏரிகள், செம்பரபாக்கம் போன்ற ஏரிகள்ல உபரி தண்ணீர் பொறுத்த வரைக்கும் திறந்து விடப்பட்டதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து மழை இருக்கு. திருவள்ளூர் மற்றும் சென்னையில நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். தமிழகம் பொறுத்தவரை சென்னை மற்றும் திருவள்ளூரில் கனமுதல் மிக கனமழையாக பதிவாகி அதுக்கப்புறம் நமக்கு இயல்பு நிலை திரும்பிடும். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கு பகல் நேரங்களுக்கு அப்புறம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 80 முதல் 90% பகல் நேரங்களுக்கு பிறகு நமக்கு இயல்பு நிலை இன்றைக்கு திரும்பி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. புதன்கிழமை நாளைய தினங்கள் முதல் உங்களுக்கு மழை வாய்ப்புகளும் ரொம்ப அதிகம் இருக்காது. வெயில் வர ஆரம்பிச்சிடும். நாளைய தினத்திலிருந்து பகல்ல வெயில் வர ஆரம்பிச்சிடும். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு வெயில் தொடங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நவம்பர் முதல் வாரத்துல நமக்கு மழை இல்லை. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நவம்பர் முதல் வாரம் 7 முதல் 8 நாட்களுக்கு மழை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக போகுது. அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகவே நண்பர்களே, நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நவம்பர் முதல் வாரத்தில் மழை 0%, சுத்தமாக மழையே கிடையாது. எல்லா இடத்துலையும் குளிர் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மழை இல்லாததுனால அதிகாலை நேர குளிருடைய தாக்கம் பொறுத்தவரை கணிசமாக தமிழகத்தில் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரத்துல நமக்கு மீண்டுமாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். நவம்பர் 2வது 3வது வாரத்துல நமக்கு பரவலாக மழை பொழிவும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சரி, மழையை நம்ம பார்க்கலாம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக இன்றைக்கு பகல் நேரங்கள் வரைக்கும் சில இடங்கள்ல பகுதியாக நமக்கு மழை இருக்கும். மற்றபடி வந்து மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கையோ அல்லது அதீத கனமழையோ பதிவாகாது. சீரான அளவுல நமக்கு மழை வாய்ப்புகள் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல கண்டிப்பாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களில் விட்டு விட்டு மிதமான மழை மட்டும் பகுதியாக எதிர்பார்க்கிறது. திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற இடங்களில் மிதமான மழை மட்டும் இன்றைய நாட்கள்ல பதிவாகும். நாளைய தினங்கள் இன்றைக்கு பிற்பகல் அல்லது மாலை நேரங்கள்ல இருந்து இயல்பு நிலை திரும்பிடும். அதாவது இன்றைக்கே நமக்கு வந்து தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த இயல்பு நிலை திரும்புவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதுதான் இன்னைக்கு பகல் வரைக்கும் மழை இருக்கலாம். அதன் பிறகு நமக்கு எல்லா மாவட்டங்களும் நமக்கு அந்த மேகமூட்டமாக காணப்படும். நாளைய தினங்களிலும் லேசான வெயில் இருக்கும். அதன் பிறகு வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை மற்றும் நவம்பர் முதல் வாரங்களில் நல்ல வெயில் பகல் நேரங்களில் நிச்சயமா இருக்கும். மழைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஓய்வு அப்படின்னு சொல்லலாம். ஒரு லாங் டேர்ம், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 8 நாட்கள் அதாவது தொடர்ச்சியாக மழை இல்லாமல் இருக்க போகுது தமிழ்நாட்டில். எல்லா மாவட்டங்களும் மிதமான மழை வேணா பெய்யலாமே தவிர அதி கனமழை, மிக கனமழை இருக்காது. நவம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் மழை குறைவாக நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகுதான் தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழை வேணா அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரிதளவுல மழை வாய்ப்புகள் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துல கண்டிப்பா கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அவ்வப்போது சில சமயங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். நவம்பர் 2வது வாரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக போகுது. இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் எந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா பார்க்க போகிறோம். நவம்பர் 2வது 3வது வாரத்துல வலுவான நிகழ்வுகள் தமிழ்நாட்டுல கண்டிப்பா கரையை கடக்கும். மோந்தா புயலை விடுங்க, அடுத்து வரக்கூடிய சென்யார் புயல் போன்ற புயல்கள் உருவாகும். வங்கக்கடல் பகுதியில் சென்யார் போன்ற புயலுடைய தாக்கங்கள் நிச்சயமாக இருக்க போகுது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்பொழுது எந்த தேதியில் உருவாகும், எப்பொழுது தமிழகத்தில் கரையை கடக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவல் இனி வரும் நாட்கள் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அது முடியும். ஏன்னா வரும் நாட்கள்ல எப்போ புயல் வருதுன்னு கமெண்ட்ல அதிகமா போடுறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. அதனால செக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டும் வெளியாகிரும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது இந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில கரையை கடந்து அதிக மழை பொழிவு, வரலாறு காணாத மழையாக இருக்குமா அப்படின்னா வரலாறு காணாத மழையெல்லாம் இல்லை, சராசரியாக பெய்ய வேண்டிய மழை பொழிவை விட கூடுதலாக நமக்கு மழை பதிவாகிறோம் ஆந்திராவில். குறிப்பிட்ட சில மாநிலங்கள்ல, மாவட்டங்கள்ல, தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல நமக்கு எப்படி தமிழ்நாட்டில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல நல்ல மழை கடந்த தாழ்வு பகுதியில் கிடைச்சதோ அந்த மாதிரி ஆந்திர மாநிலத்திலும் இந்த புயல் சின்னம் காரணமாக பற்றாக்குறையாக இருந்த மழை பொழிவு எல்லாமே அங்கே பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ள.